கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கணும். அல்ல கூட நீதிமான் தன் நீதியை விட்டு திரும்பி அநியாயம் செய்தால் அவன் அதனாலே சாவான். எசேக்கியேல் முப்பத்தி மூன்றை வாசிச்சு பாருங்க, முழுவதுமாக வாசித்து பாருங்க, ஒவ்வொரு வசனமும் வாசித்து பாருங்க. அப்ப நீதிமான் தன் நீதியை விட்டு திரும்பி அநியாயம் செய்தால் அவன் அதனால் சாவான். எதினால் சாவான்? அதனால். அதனால தான் நான் சொல்லுவேன், ஒவ்வொரு வசனத்தையும் நீங்கள் வாசிக்கும்போது அதனால், ஏனென்றால், அப்பொழுது, இப்படி செய்வாயானால், இப்படி செய்வீர்களானால், அப்படி என்ற வார்த்தை வரும்பொழுது அந்த இடத்துல நின்று விடணும். கிருபை இருக்கிறது என்று ஏமாற்றிக்கொள்ள வேண்டாம். ஆண்டவர் சிலுவையில் எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார் என்று ஏமாற்றிக்கொள்ள வேண்டாம். அதாவது இயேசு கிறிஸ்து நீதியான தெய்வம், நீதியாக வந்து சிலுவையின் மூலமாக நமக்கு நீதியை அவர் சம்பாதித்து கொடுத்தார். அது கிருபையாக கிடைத்த போதிலும் அந்த நீதியை நீயும் நானும் காண்பிக்க வேண்டும், பேச வேண்டும், செய்ய வேண்டும், கை கொள்ள வேண்டும், முடிவு பரியந்தும். இதுதான் தேவ சத்தியம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பல சபைகளில் கட்சிக்கு ஆள் சேர்ப்பது போலவும், பெட்டி ரொம்பினா காணிக்கை பெட்டி தசமபாகம் நிறைந்து வழிந்தால் போதும் என்ற வண்ணமாக இன்றைக்கு நீதிமான் தன் நீதியை விட்டு திரும்பி அவன் அநியாயம் செய்கிறதை பலர் கண்மூடிக்கொள்கிறார்கள். அதை கண்டிப்பதும் இல்லை, அதை வந்து வலியுறுத்துவதும் இல்லை, அதை உணர்த்துவதும் இல்லை. ஏன்னு சொன்னால் பலர் ஒரு கூட்ட மக்கள் என்ன நம்பிட்டாங்கன்னு சொன்னால், எவ்வளவு பாவம் செஞ்சாலும் ஆண்டவர் அந்த பாவத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்துக்கு முன்னாலே சிலுவையில் அவர் தீர்த்து விட்டார், இனி எந்த பாவத்திற்கும் உணர்வடைய தேவையில்லை, பாவ மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படி என்ற ஒரு சத்தியத்தை கட்டவிழ்த்து விட்ட ஒரு சில கொள்கையாளர்கள் கட்டவிழ்த்து விட்டதுனால, அந்த சத்தியம், அந்த பொய் உபதேசம் பலருக்கு பிடித்து விட்டதுனால இன்றைக்கு தன் நீதியை விட்டு அவன் திரும்பி அநியாயம் செய்து கொண்டிருப்பது கூட உணர்வற்று போய்விட்டது. அவன் செய்கின்ற அநியாயத்திற்கு பல போதகர்கள் உடன்பட்டு காணிக்க வந்தால் போதும், தசமபாகம் வந்தால் போதும், சபையில் ஆள் வந்தால் போதும், அங்கத்தினர் பட்டியலில் பேர் இருந்தால் போதும், ஓட்டு போட்டால் போதும், என் பின்னால் பத்து பேர் வந்தால் போதும், சாப்பிட்டா போதும், நாலு கதையை பேசுனா போதும், நாலு கைத்தட்டு போட்டால் போதும், இந்த நிலைமைக்கு இன்றைய சபைகள் போய்விட்டதை பலர் மறுக்க முடியாது. வேணா நீங்கள் சோதித்து பாருங்கள், நன்றாக புரியும். அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், நீதிமான் தன் நீதியை விட்டு, அப்போ என்ன அர்த்தம்னு சொன்னால், ஆண்டவருடைய சிலுவையின் மூலமாக, சத்தியத்தின் மூலமாக, விசுவாசத்தின் மூலமாக, கிருபையாக ஒரு மனிதன் நீதிமானாக வரும்பொழுது அந்த நீதிமான் காலப்போக்கில் தேவனுடைய நீதியை விட்டு, தேவனுடைய சத்தியத்தை விட்டு, தேவனுடைய உபதேசத்தை விட்டு, தேவனுடைய ராஜரீக பிரமாணத்தை விட்டு ஒரு மனிதன் மீறி நடக்கும் பொழுது பிரியமானவர்களே, அது தேவனுடைய பார்வையில் அநியாயமாக காணப்படுகிறது. அதனால தான் வந்து நீங்கள் வந்து மத்தேயுல பார்க்கலாம், ஆண்டவர் ஐந்தாம் அதிகாரம், ஆறாம் அதிகாரம், ஏழாம் அதிகாரம் முழுதுமாக வாசித்து பாருங்கள். ஆண்டவருடைய பிரசங்கத்தில், போதனையில் பார்க்கலாம். என் நாமத்தினால இதை செய்தோம், அதை செய்தோம், என் நாமத்தினால இதை செய்தோம், அதை செய்தோம், உம் நாமத்தினால அதை செய்தோம், இதை செய்தோம் அப்படி என்று ஆண்டவர் பதில் தராரு. இவர்களும் வந்து சொல்றாங்க, உம்ம நாமத்தால ஆண்டவர் இதெல்லாம் நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கு பல சபைகள் பைபிளை தூக்கி ஓரம் கட்டியாச்சு, சத்தியத்தை தூக்கி ஓரம் கட்டியாச்சு. நீங்கள் பார்க்கலாம், இன்றைக்கு பல பிரசங்க பீடத்தில் பைபிளே இருக்காது, செல்ஃபோன் இருக்கும். பைபிளே இருக்காது, கம்ப்யூட்டர் இருக்கும், பைபிளே இருக்காது. ஆனால் எதை எதையோ பிரசங்கம் பண்ணிருப்பாங்க. சரி பிரதர், அதுக்காக வந்து கம்ப்யூட்டரை வைத்து பிரசங்கம் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேள்வி கேட்காதீங்க. நான் சொல்ல வர்ற சத்தியத்தை தயவுசெய்து புரிஞ்சுங்க. நம்ம சத்தியத்தை ஒன்று பேசுனா அதற்கு குண்டக்க மண்டக்க பல புரிஞ்சிக்கிறதே இல்லை, அதுக்கு ஒரு கேள்வி கேட்கறது. இப்போ என்ன சொல்ல வரேன்னா, சத்தியத்தை விலகி விட்டாச்சு, பைபிளையே விலக்கி விட்டாச்சு. மையமாக எதிர்க்கிறது கிறிஸ்து. மையமாக சபையில் இருக்க வேண்டிய கிறிஸ்து இன்றைக்கு சபையில் மையமாக யார் வந்துட்டாரு? போதகர் வந்துட்டாரு. அவருடைய புரட்டு போதனை வந்து போச்சு, பல ப்ராஜெக்ட்டுங்க வந்து போச்சு. இங்கே சபை ஆரம்பிக்கணும், அங்கே சபை ஆரம்பிக்கணும். இந்த சில இடங்களில் நீங்கள் பிரான்ஸில் பார்த்தீங்கன்னா தாய் சபை பிள்ளை சபை என்று சொல்லுவார்கள், ஆனால் ஒரு ஒற்றுமை இருக்காது. ஆனால் இன்றைக்கு பல இடத்துல சபை ஆரம்பிப்பார்கள் பலர். ஆனால் சொல்லுவாங்க, ஆ அந்த சபையில் சத்தியம் சரியில்லை, இந்த சபையில் சத்தியம் சரியில்லைன்னு. நம்ம ரொம்ப ஐக்கியம் தான் முக்கியம்னு சொல்லுவாங்க ஃப்ரான்ஸில். ஆனால் ரெண்டு பேரும் ஒரே சபை பிரிவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஐக்கியம் இருக்காது. அந்த விசுவாசி விசுவாசிக்குள்ள ஐக்கியம் இருக்காது, ஒற்றுமை இருக்காது, உண்மை இருக்காது, நேர்மை இருக்காது, சரியான ஒரு காரியம் இருக்கா, பல ஏற்றத்தாழ்வு, பல பிரச்சனை. இதனால தான் பிரியமானவர்களே, பழைய ஏற்பாடு தொடங்கி புதிய ஏற்பாடு வரை தேவன் இதையெல்லாம் கண்டித்து பேசுகிறார். யாக்கோபு நிருபத்தெல்லாம் வாசிச்சிங்கன்னா தெரியும், எத்தனை விதமான ஏற்றத்தாழ்வுகள், எத்தனை விதமான பாகுபாடுகள். ஆனால் ஐக்கியம் முக்கியம் என்று சொல்வார்கள், ஆனால் ஐக்கியமே இருக்காது. அந்த சபையில் சத்தியம் சரியில்லை, எங்கள் சபையில் தான் சத்தியம் சரின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த சபையில் பலர் சத்தியத்தை புரிந்து கொள்ள மாட்டார்கள். புரிந்து கொண்ட சத்தியத்திற்கே நாம் கீழ்ப்படிய மாட்டோம். அதான் பிரச்சனை. ஆனால் தாய் சபை நிற்கும், பிள்ளை சபை நிற்கும், அக்கா சபை நிற்கும், தங்கச்சி சபை நிற்கும், அண்ணன் சபை நிற்கும், தம்பி சபை நிற்கும், இப்படிலாம் வந்து பேர் வச்சுக்குவோம். ஆனால் தேவன் மையமாக இருந்தாரா அந்த இடத்துல?
தேவன் மையமாக இல்லை. பல சபையில் பார்க்க போனால் போதகர் தான் இன்றைக்கு தெய்வத்தினுடைய இடத்தை பிடித்து கொண்டார். அதாவது ஒரு காரியம் ஆலோசனை பண்ணால் பைபிளை பார்க்கறது இல்லை. பைபிளில் எளிய முறையில் ஆண்டவர் நமக்கு புரிகின்ற வண்ணமாக ஆலோசனை கொடுத்தார், அதை பார்க்கறது இல்லை. போதகர்கிட்ட போய் நிற்பாங்க ஆலோசனைக்கு. அவர் அந்த ஜனங்க என்ன ஆசைப்படுறாங்க, அவங்களுக்கு பிரியமாக சில போதனைகளை அவர் கொடுப்பாரு, அதில் திருப்தி நிறைய பேருக்கு. ஆனால் அவர் கொடுத்த போதனை, அவர் கொடுத்த ஆலோசனை சில டைமில் வேதத்துக்கு ஒத்தே வராது. அந்த ஜனங்களுக்கு ஏற்ற மாதிரி அவர் ஆலோசனை கொடுப்பார். ஏன்னா அந்த ஜனங்கள் வேணும், அவ்வளோதான். அப்போ உபாகமத்தில் ஆண்டவர் சொல்கிறாரு, என்னுடைய கட்டளைகள், என்னுடைய வார்த்தைகள், என்னுடைய எச்சரிப்புகள்லாம் உன் நன்மைக்கு தான் எழுதி கொடுத்தான்னு. ஆனால் இன்றைக்கு பல போதகர்கள் மக்களுடைய ஆவிக்குரிய, அதாவது ஆண்டவருடைய வருகையில் தப்பித்து கொள்ளும் வண்ணமாக, நிற்கும் வண்ணமாக, பாத்திரவானா நிற்கும் வண்ணமாக ஆண்டவருடைய வசனத்தை, சத்தியத்தை, அவர்களுடைய நன்மையை போதிக்காம இன்றைய உலகத்தில் அனுகூலனுக்காக பல போதகர்கள் தங்களை தேடி வருகின்ற மக்களுக்கு தவறான ஆலோசனையும் தவறான வழிநடத்துதலையும் பார்க்க முடிகிறது. நல்லா தெரியும் அவர்கள் நீதியை விட்டு போறாங்கன்னு தெரியும், ஆனால் எச்சரிப்பு இல்லை, ஆனால் அவர்களை திருப்புவதற்கும் வழி இல்லை. பாருங்க, நீதியை விட்டு திரும்பி அநியாயம் செய்தால் அதனாலே அவன் சாவான. எதனால? அந்த அநியாயத்தினால. அதனால தான் ஆண்டவர் மத்தேயுல சொன்னார், நான் ஆரம்பத்தில் சொன்னேன், அக்கிரம செய்கைக்காரர்களை என்னை. அப்போ அக்கிரமம், தேவ வார்த்தை எங்கெங்கெல்லாம் நம்ம மீறுறோமோ அதெல்லாம் அக்கிரமங்க. சிம்பிளான தமிழ் புரிஞ்சுக்குவோம். இதுக்காக ஒன்றும் நீங்கள் வேத ஆராய்ச்சி படித்து பத்து பாடம் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய மனசாட்சிக்கு எது எதெல்லாம் தீமை என்று தெரிகிறதோ அக்கிரமம். ஆண்டவருடைய நோக்கத்தை மீறும்போது பெரிய பா அதான் பாவம். ஆண்டவர் சொன்ன திட்டம், நோக்கம், ஆண்டவருடைய வழியில விட்டு வேறு வழி போகுது பாவம், அவ்வளோதான். அது அக்கிரமம், அவ்வளோதான். அப்போ அதனால அவன் சாவானா? எந்த சாவு? எந்த சாவு அது? இந்த உலகத்தில் வருகின்ற முதலாம் சாவா? எல்லாருக்கும் தானே வருது. அப்போ எல்லாரும் தானே வந்து பலர் நீதியை விட்டு விட்டார்கள். இன்னைக்கு பல கோர்ட்டில் போனீங்கன்னா பல கேஸு நீதி இல்லாமல் தானே தீர்ப்பு வருகிறது. பணம் மறைத்து விடுகிறது, அரசியல் மறைத்து விடுகிறது, பதவி மறைத்து விடுகிறது. இன்றைக்கும் பல சபைகளில் நீதி ஏழைக்கு புரட்டப்படுகிறது, மறைத்து விடுகிறது, ஒதுக்கி விடுகிறது பல திருச்சபைகளில் பல போதகர்களால். அப்போ பிரியமானவர்களை, தயவுசெய்து நான் நிறைவு செய்கிறேன். நான் ஒரு கருத்தை பேச வந்தேன், ஆனால் இன்னொரு கருத்தை நான் பேசி கொண்டிருக்கிறேன். அந்த கருத்தை இன்னொரு நாளைக்கு நான் சொல்லுகிறேன். ஏன்னா அதனுடைய டாப்பிக்கு அதை பேசப்போனால் இன்னும் நேரம் அதிகமாகும். ஏற்கனவே ஒம்பது நிமிஷம் நான் அதாவது நீதிமான் தன் நீதியை விட்டு திரும்பி அநியாயம் செய்தால் அவன் அதனாலே சாவான், அதனாலே அவன் சாவான்.
ஒரு காரியம் ஒன்று படித்தேன். அதாவது சில தேங்காயை சில பொருளை வந்து திருடி சாப்பிட்டு போகிற எலியை விஷம் வைத்து கொல்வதற்கு மனித மூளை வேலை செஞ்சிச்சான். ஆனால் கடவுளுடைய பெயரில் மக்களிடமிருந்து கொள்ளையடிக்கின்ற திருடுகின்ற மனிதனை இன்றைய பூமியில் நாம் என்ன செஞ்சிட்டோம்? விற்று வைத்து விட்டோம். அதாவது ஒத்து போய்விட்டோம், சார்ந்து போய்விட்டோம். கேள்வி கேட்பதில்லை, உணர்வதில்லை, கண்டிப்பதில்லை. அவர்களுக்கு அதாவது கடவுளுடைய பெயரை சொல்லி திருடுறவர்களுக்கே, வஞ்சிக்கிறவங்க, ஏமாற்றுறவர்களுக்கு பணம் கொடுக்குறோம். அவங்க பின்னாலேயே கும்பிடு போட்டு பல திருச்சபைகளில் நம்ம என்ன செய்கிறோம்? பாஸ்டரையா, பாஸ்டரம்மா, பிரதர், சிஸ்டர், மூப்பரையா இப்படின்னு சொல்லி. ஆனால் நன்றாக தெரியும் நமக்கு அவர்கள் தேவனுடைய வழியில் இல்லை. மக்கள் இப்படியாக வழி திசை திருப்புறாங்க, வஞ்சிக்கிறாங்க, மயக்கிறாங்க, புரட்டுறாங்க, ஒரு அரசியல் செய்கிறாங்க, குடும்ப அரசியல் செய்கிறாங்க, தன்னுடைய குடும்ப குடும்பத்தை முன்ன வைக்கிறாங்க, முன்னேற்றிக்கிறாங்க. அந்த குடும்ப பிள்ளைகள் மட்டுமே சிறந்து செழிப்பாக பணக்காரர்களாக வசதியானவர்களாக இருக்கிறாங்க. மற்ற விசுவாசிகள் எல்லாம் அடிமைகளைப் போல, ஏழை விசுவாசிகள் எல்லாம் புறக்கணித்து ஒதுக்கப்பட்ட விசுவாசி போய், இதெல்லாம் நன்றாக தெரிந்தும் கூட அநேகர் என்ன செய்வதில்லை, எந்த கேள்வியும் கேட்பதில்லை. கேள்வி கேட்டால் ஒதுக்கிடுவாங்க பிரதர். இயேசு கிறிஸ்துவே அன்றைக்கு ஒதுக்கி தனங்க சிலுவையில் கொலை செய்தார்கள். ஏன் இயேசுவை கொலை செய்தார்கள்? பல தடவை நான் அந்த செய்திகளில் கேட்குறேன், கேள்வியை பேசுகிறேன். இயேசுவை ஏன் கொலை செய்தார்கள்? எதை அவர் சுட்டி காண்பித்தார்? அவர் நினைத்து ஊழியம் செஞ்ச அன்றைய காலத்தில் யோசித்து பாருங்களேன், எப்படி ஊழியம் செஞ்சுருக்கலாம், எவ்வளோ பணம், எவ்வளோ சீரு புகழ் விளம்பரத்தோடு அவர் ஊழியம் செஞ்சுருக்கலாம். ஆனால் யோசித்து பாருங்கள், அவருக்கு கிடைத்த பரிசு என்ன? சிலுவை, பொய் குற்றச்சாட்டு. செஞ்சவங்கெல்லாம் யார்? பெரிய ஆன்மீகவாதிகள், பக்திமான்கள். ஆனால் தேவன் அவர்களை அந்த பக்திமான்கள் போல நடித்தவர்களை மாயமாலம் காட்டும் தோழி உறுத்தபடியால் தான் அவர்கள் பொறுத்து கொள்ள முடியாமல் ஒரு வார்த்தை சொல்லுகிறது, பொறாமையினாலே அநேக குற்றங்களை பிலாத்து முன்பாக இயேசு கிறிஸ்துவை குறித்து வைத்தார்கள். பொறாமை. இன்றைக்கும் கூட கிறிஸ்தவ ஆன்மீக உலகத்தில் அநேகர் பொறாமை கொண்டு சத்தியம் பேசுகிறவர்களை, ஏழை எளிய மக்களை, உண்மையான மக்களை, சத்தியம் பேசுகிறவர்களை பலர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பொறாமையினாலே ஒடுக்குகிறார்கள், நசுக்குகிறார்கள். சில வேளைகளில் அவர்களை சபையை விட்டு துரத்தி விடுகிறார்கள். ஆனால் நீதிமான் தன் நீதியை விட்டு திரும்பி அநியாயம் செய்தால் அதனால் அவன் சாவானா? உன்னுடைய நீதி எங்க? என்னுடைய நீதி எங்க? நீதியை கடைசி வரைக்கும் செய்து கொண்டிருக்கிறாயா? நீதி என்ன என்ன யார்? இயேசு கிறிஸ்தாங்க நீதி. அந்த நீதியை காண்பிக்கணும், வாழ்க்கையில் கை கொள்ளணும். அவரை இயேசு கிறிஸ்துவை விட்டு, இயேசு கிறிஸ்துவை காண்பிக்காம, இயேசு கிறிஸ்துக்காக வாழாமல் நாம் வேற ட்ராக்கில் போனோம்னு சொன்னால் அது அநியாயமாக. அதனால் நமக்கு வருகின்ற பிரதிபலிப்பு விளைவு என்னன்னா சாவு.
சாவை யார் விரும்புவா? கொரோனா வந்து அநேகரை வாரிக்கொண்டு போகும்போது அந்த கொரோனாவிலேருந்து உயிர் பிழைக்கணும்னு சொல்லிட்டு எத்தனை நாட்டு வைத்தியம், எத்தனை காரியங்களுக்கு இங்கும் அங்கும் அலைந்து ஓடணும் அந்த கொரோனாவிலேருந்து உயிர் பிழைக்கணும்னு சொல்லிட்டு. யாருக்கு சா? இரண்டாம் மரணம் எச்சரிக்கை. இந்த மரணத்தில், முதல் மரணத்தில் கொஞ்ச நாள் அப்படியே மருத்துவம் கிருத்துவம் பண்ணி வாழலாம். ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் சாவத்தான் போகிறான். ஆனால் இரண்டாம் மரணம் மிக முக்கியமான ஒன்று. அதில் தப்பிக்கணும்னு சொன்னால் நீதியை விட்டுறக்கூடாது, இயேசுவை விட்டுறக்கூடாது. நீதியிலே வாழணும், நீதியை காண்பிக்கணும், நீதியை பேசணும், நீதியை செய்யணும், நீதியிலே ஓடணும். நீதி தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவரை பிடிச்சிக்கணும். எனவே பரிசுத்த ஆவியானவர் நாம் நீதிமானாக நீதியை செய்ய உங்களுக்கு எனக்கும் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, நீதியையும் உண்மையையும் நேர்மையையும் ஆண்டவரே நீ இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தீர். நீர் நீதியாக வாழ்ந்தீர், நீதியாக ஆண்டவரே எங்களுக்கு வந்தீர், சிலுவையிலே அதை எங்களுக்கு கொடுத்தீர். அந்த நீதியை பெற்றுக்கொண்ட நாங்கள் வாழ்க்கையில், பேச்சில், சிந்தனையில், செயலில் நீதியை காண்பிக்க, நீதியை விட்டு அநியாயத்துக்கு திரும்பி விடாதபடி வாழ்க்கையின் முடிவு பரியந்தம் நாங்கள் நீதி உள்ளவர்களாக நீதி செய்ய எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.